அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வெர்ஷன் வீடியோ ரெக்கார்டில் வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். ஸோ மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டனை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கிங்க. ஸோ இந்த வீடியோவில் ஸ்பெசிஃபிக்காக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா TN set exam, ஓகேங்களா, ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதுக்காக நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்ளிகேஷன் ப்ராசஸும் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஃபீஸும் வந்து நம்ம பே பண்ணிட்டோம், ஓகேங்களா. பட் இருந்தாலும் இந்த TN set exam பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு நம்பகத்தன்மை வாய்ந்த தகவல் வந்து இது வரைக்குமே நமக்கு கிடைக்கல, ஓகேங்களா. அப்படி இருந்தாலும் ஜனவரி மந்த் வந்து நம்ம எக்ஸாம் வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி லாஸ்ட் வீடியோவில் வந்து நானே சொல்லியிருந்தேன். ஜனவரி மந்த்து கூட வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண முடியாது, உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா கடந்த 19/11/2024 அன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு UGC net அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணக்கூடிய நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் இவங்க எப்போ எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து ஜனவரி 19ஆம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து 19ஆம் தேதி வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா UGC net exam தான். இந்த UGC net exam கூட வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து இந்த ஃபெஸ்டிவல் டைம் வருது இல்லையா, ஸோ அந்த ஃபெஸ்டிவல் டைமில் வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண மாட்டாங்க. மேபி இந்த ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து 19ஆம் தேதியிலேருந்து என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா மேபி வந்து 1 வீக் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்குவாங்க. இந்த ஜனவரி மந்த் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த UGC net exam தான் நடக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் தான், morning shift evening shift. So January month நம்ம எதிர்பார்க்க முடியாது, ஓகேங்களா. அதேமாதிரி நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிப்ரவரி மந்த்துனாச்சும் பாசிபிலிட்டி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா பிப்ரவரி மந்த்தும் பாசிபிலிட்டி வந்து கிடையாது. 2 நாட்களுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம், CSR NET exam science department ஓரியன்டாக இருக்கிறவங்களுக்கு நேஷனல் லெவல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா 9/12/2024 அன்று நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க. இவங்க வந்து எப்போ எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்கன்னா பிப்ரவரி 16ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரைக்கும் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க, ஓகேங்களா. ஸோ ஜனவரி மந்த்தும் TN set exam நடத்தக்கூடிய வாய்ப்புகளும் கிடையாது. அதே மாதிரி பிப்ரவரி மந்த்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் வந்து மிக மிக குறைவாக தான் இருக்குது, ஓகேங்களா. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த TN set exam பொறுத்த வரைக்கும் நமக்கு இது வரைக்குமே ஒரு நம்பகமான தகவல் வந்து கிடைக்கல. ஒரு பத்திரிகை செய்தி வாயிலாக தான் நம்ம பார்த்துருப்போம். வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த TN SET exam Manonmaniam Sundaranar university வந்து நடத்தக்கூடிய அந்த எக்ஸாம் வந்து டிஆர்பி போர்டே வந்து டைரெக்டாக நடத்துகிறதா சொல்லி ஒரு பத்திரிகை செய்தி வாயிலாக தான் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அஃபிஷியலாக வந்து டிஆர்பி போர்டுலேருந்து நமக்கு எந்த ஒரு தகவலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த TN set exam வந்து எப்போ நடத்துவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல, ஓகேங்களா. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் PGTRB syllabus வந்து பார்த்தீங்கன்னா நியூ சிலபஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. மோஸ்ட்லி அந்த சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி சிலபஸ் தான், உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ நீங்கள் அந்த சிலபஸ் வந்து தெளிவாகவே படித்தாலும் நமக்கு வந்து எங்கெங்கே யூஸ் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த யூஜிசி நெட் எக்ஸாம் வந்து எழுத யூஸ் ஆகும். அதேமாதிரி சிஎஸ்ஆர் நெட் எக்ஸாம் எழுதவும் யூஸ் ஆகும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த TN set exam எழுதவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அந்தளவுக்கு பிஜிடிஆர்பி சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ பிஜிடிஆர்பி சிலபஸ் வந்து தெளிவாக படிங்க. வரக்கூடிய காலகட்டங்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியாது. ஒன்ஸ் டிஆர்பிலேருந்து நமக்கு வந்து டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் வந்தால் மட்டும்தான் எந்த மந்த்து எப்போ வந்து எந்த எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் படிக்கிறது ஸ்டாப் பண்ணக்கூடாது, படிச்சுக்கிட்டே இருங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பிலேருந்து எப்போ வந்து டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் கொடுப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஸோ ஒன்ஸ் வந்தால் மட்டும்தான் நமக்கு TN set exam வந்து ஃபஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுவாங்களா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக டெட்டு பேப்பர் 1 பேப்பர் 2 வந்து கண்டக்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் மோஸ்ட்லி ப்ராபப்ளி என்னன்னு கேட்டிங்கன்னா, பாசிபிலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு TN set exam நடத்தக்கூடிய வாய்ப்புகள் தான் மிக மிக அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்ம அப்ளிகேஷனை வந்து அப்ளை பண்ணிட்டோம், ப்ளஸ் வந்து ஃபீஸ் வந்து அப்ளை பண்ணியிருக்கிறோம் இல்லையா? ஸோ அந்த ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா காலேஜ் டிஆர்பி வந்து கண்டக்ட் பண்ணலாம். ஸோ இந்த ரெண்டு எக்ஸாம் தான் ஃபஸ்ட்டு வந்து டிஆர்பி போர்டில் வந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். அது வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்மாக டிஆர்பிலேருந்து டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் வந்தால் மட்டும் தான் நமக்கு வந்து தெரியும். ஓகேங்களா? ஸோ யாரும் வெயிட் பண்ணாதீங்க. எந்த ஒரு அறிவிப்பும் வந்து TN set exam பற்றி டிஆர்பி போர்டுலேருந்து நமக்கு இன்னமும் கிடைக்கல அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணாதீங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும். டிஆர்பி போர்டு பொறுத்தவரைக்கும் திடீர்னு ஒரு நாள் வந்து டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது எந்த மந்த்து சொல்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு கன்ஃபார்மாக தெரியாது. ஸோ படிக்கிறது கொஞ்சம் வேகமாக படிங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேர்லெஸ்ஸாக இருக்க வேண்டாம். ஒன்ஸ் நீங்கள் TN set exam எழுதிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு உண்டான காலேஜ் டிஆர்பி வந்து நம்மளால் எழுத முடியும். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் மறுபடியும் நான் சொல்கிறேன், நீங்கள் கண்டினியூஸாக படிக்கிறது மட்டும் பாருங்கள். டிஆர்பி போர்டு அவங்களுடைய ஒர்க்கை வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செய்வாங்க நம்பிக்கையோடு நம்ம எதிர்பார்ப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.